அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த மக்கள் எல்லாம் வந்து ஒற்றுமையோடவும் அன்போடவும் வாழணுன்றது தான் என் விருப்பம்.
ம்.
ஒருத்தரை ஒருத்தர் அகம்பாவம் உடைச்சி உன்னை விட நான் உயர்ந்தவன், என்னை விட நீ உயர்ந்தவன் அப்படின்னு பேசக்கூடாது.
ம். ம்.
நம்மளை விட நம்ம இன்றைக்கி 10 ரூபாய் வசதியில் நம்ம வாழலாம், நாளைக்கு நம்மளை விட இன்னொருத்தவன் 10 ரூபாய் வசதியாக வாழ்வான்.
ம். ம்.
அப்போ இங்கே ஏழை பணக்காரன்றதே இல்லை, பணக்காரன் ஏழை ஆயிடுறான், ஏழை பணக்காரனாக மாறிடுறான்.
ம்.
ஆனால் நிரந்தரமாக இங்கே யார் வாழ்வும் இல்லை.
ம்.
இந்த நிரந்தரமான வாழ்வு எதிரான தெய்வீகம் மட்டும்தான்.
ம்.
அந்த தெய்வீகம் வந்து கற்பனையாக இருக்கக்கூடாது. கற்பனையில் கடவுளை தேடக்கூடாது, நிஜத்தில் தேடணும்.
ம்.
அப்போ நிஜத்தில் எங்கே தேடுறது?
ம்.
கோயில் கோயிலாக தேடினா கிடைக்குமா? சர்ச்சை சர்ச்சையாக தேடினா கிடைக்குமா? மசூதி மசூதியாக தேடினா கிடைக்குமானா கிடைக்காது.
கிடைக்காது.
உனக்குள்ளவே தேடணும்.
ம்.
ஏன்னா நீ இல்லைன்னா கடவுள் இல்லை.
ம்.
அப்போ உனக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறான்.
ம்.
அதை தேடுறதுக்கு ஒரு பொறுமை வேணும்.
ம்.
அந்த பொறுமை இருந்தாலும் போகாது, அது அனுபவம் வேணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி வேணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு குரு தேவைப்படுறாரு.
ம். ம்.
அந்த குரு சொல்கிறபடி அந்த மாணவன் சீரான வழியில் போனான்னா கண்டிப்பாக ஒரு நாள் அடைவான்.
ம்.
இந்த பிறவியில் அடையலனாலும் அடுத்த பிறவியில் அடைஞ்சிடுவான்.
அடுத்த பிறவில அது சொல்றேன்.
அதுக்காக நம்மளுடைய முன் முயற்சிகளை செய்துக்கினே இருக்கணும்.
ம்.
அதை செய்யறது தான் அந்த தெய்வீக வழிபாடு.
ம்.
அர்ச்சனை, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, சர்ச்சில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, மசூதியில் போய் அர்ச்சனை பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுறீங்க. ஆனால் இத்தனை இடத்துக்கும் போகிறதுக்கு காரணமாக இருக்கிற உங்கள் உயிருக்கு என்னைக்காவது அர்ச்சனை பண்ணீங்களா?
இல்ல.
பண்ணலை, பண்ண தெரியல.
பண்ணதில்ல. தெரியல.
ஆனால் அதை அந்த அர்ச்சனையை பண்ணுறது தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த உயிருன்னு ஒன்று உடலில் இல்லைன்னு சொன்னால் சர்ச்சுக்கும் போக மாட்டேன், சிவன் கோயிலுக்கும் போக மாட்டேன், பெருமா கோயிலுக்கும் போக மாட்டேன், மசூதிக்கும் போக முடியாது.
ஆமா.
மண்ணுக்கு தான் போகணும்.
ஆமா.
அந்த மண்ணுக்கு போகிறதுக்குள்ளே இந்த உயிரை பதப்படுத்திக்கணும், இந்த உயிரில் நினைவை உண்டாக்கிக்கணும்.
ம். ம். ம்.
இறைவன் ஒருவன் தான் உலகத்தில். அந்த ஒருவனுக்கு ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரம் எதுவுமே கிடையாது.
ம். கிடையாது.
அவன் தனித்து ஏங்குறான், தனித்து ஏக்கறான்.
ம். ம்.
அவன் ஏக்கறான், நம்ம ஏங்குறோம்.
ம்.
இந்த உண்மையை நம்ம உணர்ந்தோம்னா தெய்வத்தையும் உணரலாம்.
ம்.
இல்லை இது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், இது ஒரு கடவுள், எது கடவுள்?
ம்.
கடவுள்ன்றதே நீ தான் சொல்லிங்கிற. நீ இல்லைன்னா கடவுள்ன்றதே ஒன்று கிடையாது.
ம்.
எந்த மிருகம் வந்து இது கடவுள்னு சொல்ல போகுது?
எதுவும் இல்ல.
மனுஷன் தானே சொல்ல போகிறான்.
ஆமா.
அப்போ மனுஷனுக்குள்ளே தானே கடவுள் இருக்கிறான்.
உண்ம.
மனுஷனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் சர்ச்சையை கட்டி அதில் போய் வழிபடுது.
ஆமா.
மனுஷனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் மசூதியை கட்டி அது வழிபடுது.
ஆமா.
மனுஷனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் சிவன் கோயிலை கட்டி அதுவே வழிபட்டுங்குது. அதனால தான் சொன்னான், அவன் அருளாலே அவன் தாழ் தொழுதுன்னான்.
ம்.
அவனுடைய அருளால் தான் நான் கட்டினேன், ஆனால் அவனையே வணங்கிக்கினுக்கிறேன்.
ம்.
அப்போது இந்த உண்மைகளை நம்ம உணர்ந்தால்தான் தெய்வத்தை உணர முடியும். தெய்வத்தை வந்து பார்க்கறத விட உணர்றது தான் முக்கியம்.
ம்.
ஆனால் அந்த உணர்வு இல்லாமல் வெளியே தேடணும்னா உண்மை தெரியாமல் போயிடுவோம்.
ம்.
உனக்குள்ளே தேடும்போது உண்மைகள் தெரிஞ்சிடும்.
ம்.
உனக்குள்ளே தேடும்போது மனம் திடப்படும்.
ம்.
உனக்குள்ளே தேடும்போது கவலையிலேருந்து வெளியே வருவேன்.
ம்.
உனக்குள்ளே தேடும்போது உன் மனம் கேள்வி கேட்ட அறிவு பதில் சொல்லும். இது அத்தனையும் உனக்குள்ளவே நடக்கும்.
ம். இருக்குது.
இந்த அத்தனையும் நடக்கிறதுக்கு தான் இந்த பாதை பயணம் வேணுன்றது.
பயணம்.
ஆனால் அந்த பயணத்தை சீராக கடைப்பிடிக்கணும். இது ஏதோ உபதேசம் வாங்கிறதால வந்துடாது.
இன்னும் இல்லை.
உபதேசம் நான் கொடுக்கறதாலையும் வந்துடாது. கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீ அதை செய்யலைன்னா பயன் தராது.
பயணம் ரைட்.
அப்போ சொல்லி கொடுக்கறத குரு சொன்னார், இதான் வழி, இந்த வழியில் நான் சீராக முடிவாக போவேன், போய் அடைவேன் அதன்ற வைராக்கியத்தோடு பண்ணுங்க.
வைராக்கியத்தோட.
ஆன்மீகத்துக்கு வைராக்கியம் அவசியம். வைராக்கியம் இல்லாமல் ஆன்மீகமே கிடையாது.
கிடையாது.
அப்போ ஆன்மீகத்தில் வைராக்கியத்தோடு போனீங்கன்னா தான் உங்கள் ஆன்மாவை நீங்கள் அறிய கற்றுங்க. முதல்ல நீங்கள் யாருன்னு தேடுங்க, அப்புறம் இறைவன் யாருன்னு தெரியும். உங்களையே தெரியாத இறைவனை தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் முதல்ல உங்களை தேடுங்க, அப்புறம் இறைவனை தேடுங்க.
ம்.
இதை தான் இந்த வழியை தான் நம்ம சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அந்த வழியில் போகிறவங்களுக்கு பல பலன்கள் உண்டு, மனதிடம் உண்டு, வைராக்கியத்தோடு வாழறாங்க. இது எல்லாமே இதில் நடக்கும்.
ம்.
மெயினாக இந்த உடலை நம்பி வாழறவங்களுக்கெல்லாம் நான் செத்துடுவேன் செத்துடுவேன்னு உடனே இவன் என்ன நினச்சிக்கிறான்னா, நான் இனிமேல் இருக்க மாட்டேனே, என்னுடைய சொத்து போயிடுமே, என்னுடைய சொந்தங்கள் போயிடுமே, என்னுடைய மனைவி போயிடுமே, என்னுடைய பிள்ளைகளை போயிடுமே அப்படின்னு இவன் நினைக்கிறான்.
ஆமாம். அவங்க அதிகம் பேராசை. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஆனால் இந்த பாதையில் வந்து பயணம் பண்ணி இதில் அனுபவம் கிடைக்கும்போது இவனுக்கு என்ன முடிவு கிடைக்குது?
ம்.
நான் சாகலை. ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், நான் அருமையான சட்டை ஒன்று எடுத்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச அழகான சட்டை அது. அந்த சட்டையை தான் நான் எல்லா ஃபங்க்ஷன்லையும் யூஸ் பண்ணுவேன்.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் அவ்வளோ ஆசை வச்சிருந்த சட்டை கிழிஞ்சு போய் சுக்கு சுக்குலாக போச்சுன்னா அதை போட்டுக்கின்னு நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவேன்னா போக மாட்டேன், வேறு சட்டை எடுப்பேன்.
முடியாது. ஆமாம்.
அப்போ அன்றைக்கி தேவையானதுக்கு அதுக்கேற்ற சட்டையை எடுத்து அதை போட்டு அது மேலே ஆசை வைப்பேன்.
ஆமாம்.
மனித உடலாகப்பட்டது ஒரு சட்டை மாதிரி.
ம்.
அது ஒவ்வொரு முறையும் அந்த உடல்ன்ற சட்டையை கட்டி போடும்.
ஆமாம்.
ஆனால் ஆன்மா புது சட்டையை எடுத்து போட்டுக்கினே இருக்கும்.
ஆமாம்.
அப்போது இந்த பாதையில் போகிறவனுக்கு தான் அது புரியும், நான் சாகலை, என் உடல் தான் மாறுது, என்னோட மரணம் வந்து எனக்கு வரல, என் உடலுக்கு தான் வந்தது.
ஆமாம். உண்மை.
அப்போ என் உடல் மாறுபடுறதை தவிர நான் மாறுபடலை, நான் நானாக தான் இருக்கிறேன் அப்படின்றது அந்த தெளிவு இதில் கிடைக்குது.
ஆமாம். ம்.
கிடைக்கும் போது அந்த மரண பயம் போயிடுது உனக்கு.
ஆமாம். உண்மை.
தன்னறியாமையே தனக்கே தெரியாமல் அந்த மரண பயம் போயிடுது. ஏன்னா நான் சாகலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம்.
அப்போ எனக்கு அந்த மரண பயம் இல்லை, நான் செத்து போகிறேன்னா தானே பயம்.
ஆமாம்.
அப்போ அந்த சாகரன்றது இல்லாமல் போகும்போது எனக்கு மரண பயம் இல்லாமல் போயிடுச்சு.
போயிடுச்சு.
அந்த தெளிவு இந்த பாதையில், இந்த பயணத்தில், இந்த கலையில் மட்டும்தான் அறிய முடியும். வேறு எந்த வழிபாட்டிலையும் அறிய முடியாது.
ஆமாம்.
அதனால தான் இவ்வளோ சிரமப்பட்டு இதை சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை பயன்படுத்திக்கிறவங்களை பொறுத்து.
சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த பரம்பொருளை வணங்கி எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆத்மானந்தம்.
ஐயா, மனுஷங்க வந்து தாய் ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறாங்க, அன்பாக பாசமாக சாப்பாடு ஊட்டுறாங்க, அன்பாக பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி பிராணிகளும் இருக்குது குட்டிங்க கிட்ட, அது பாசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாச கயிறுன்றது என்னங்க ஐயா? அது என்ன மூச்சா வேற என்ன?
கையில்
பாச கயிறு அப்படின்றது என்ன?
பாச கயிறுன்னா எமன் கையில் ஒரு கயிறு தான். அதுக்கு பேர் பாருங்க, எவ்வளோ அழகாக பேர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், பாச கயிறான். அப்படின்னா எமனுக்கு நமக்கு ஒரு பாசம் இருக்குது. பிறந்ததெல்லாம் என் கைக்கு வந்து சேரும். நமக்கும் அவனுக்கும் அட்டாச்மெண்ட்டு. அவனை தவிர்த்து நாம் வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது அவன் போட்டு வலிக்கிறான். எதை போட்டு வலிக்கிறான்னா பாசத்தை போட்டு வலிக்கிறான். நமக்கு பாசம் இருக்குது. எது? புள்ள மேலே பாசம், பொண்ணு மேலே பாசம். எதுக்காகனா நம்மளுடைய சக்தி, நம்மளோட ஞானம் இப்படியெல்லாம் போனால் மட்டும்தான் விரயமாகும். ஒரு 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 பாசம், ஆசை, காமம் எல்லாமே நல்லா இருக்கிற பானையில் ஒரு ஓட்டை போடுற மாதிரி. சாவுக்கு போயிருங்களா? சுடுகாடு போயிருங்களா? சுடுகாடுக்கு போனதில்லை. சுடுகாடு தான் ஆம்பளைங்கெல்லாம் போயிருப்பாங்க, நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. அவன் போனால் என்ன பண்ணாங்க, ஒரு பானை ஒன்று குத்துருவாங்க. பானை ஒன்று குத்துட்டு முதல் ஓட்டை ஒரு ரவுண்டு வா, ரெண்டாவது ஓட்டை ஒரு ரவுண்டு வா, மூணாவது ஓட்டை போட்ட உடனே முடிஞ்சு வந்த உடனே காலாண்டை போட்டு உடச்சிடு அப்படின்வாங்க. நல்லா இருக்கிற பானையில் ஒரு ஓட்டையை போட்டு தண்ணி போகிற மாதிரி ஆசை, பாசம், காமம் இவங்க போல. யாருக்கு போல? செத்தவருக்கு போல. செத்தவருக்கு போகணுன்றது தான் விதி. வாழ்நாளில் அவர் போக வச்சிருக்கணும். போனாருன்னா சாகிறதுக்கு முன்னாடியே அவர் செத்து போயிருப்பாரு. அப்படி சாகிறதுக்கு முன்னாடியே அவர் செத்து போயிருந்தா யமன்ற பாச கயிறில் அவர் போயிருக்க மாட்டார். இறைவன்ற கயிறுன்னு கருணை கயிறில் அவர் போயிருப்பார். அப்போ இந்த உண்மை தெரியாது. ஆனால் ஊரில் இருக்கிறவங்களாம் பார்க்கணுமே, ஏன் ஓட்ட போடுற? யாராவது கேட்டோமா போய் வெட்டியான போய் கேட்க மாட்டோம். கூடவே சுத்த சொன்னால் சுற்றுறோம். ஆசை, பாசம், காமம் மூணுமே போகாமல் இங்கே ஒரு ஜடம் பத்துனுக்குது. இதை ஒரு அறிகுறியாக பானையில் தண்ணியை ஊற்றி 3 ஓட்டை போட்டு இப்படி போகிற மாதிரி தான் வாழ்நாள் ஃபுல்லாக அவனோட சக்தியை அழிச்சிட்டு இங்கே ஒன்றும் இல்லாமல் பத்துனுக்குறான். இதெல்லாம் பார்த்துக்குங்க ஊர் மக்களே, இதெல்லாம் பார்த்துங்க. நாளைக்கு உங்களுக்கும் இதான் நடக்கும். எது நடக்கும்? ஆசை, பாசம், காமம்ன்ற மூணும் விட்டு ஒழிக்கலைன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பானை உன் புள்ள வந்து உடைப்பான். அப்போ வாழ்நாளில் நாம் உயிரோடு இருக்கும்போதே இந்த செயலெல்லாம் உணர்ந்து எதை தவிர்க்கணுமோ அதை தவிர்க்கணும். ஐயாவோட அம்மா செத்து போட்டாங்க. தாய்க்கு தலைப்புள்ள கொல்லி வைக்கணும். ஏற்கனவே ஒரு புள்ள செத்து போட்டார், ஐயா தான் தலைப்புள்ள. அப்போ தலைப்புள்ள கொல்லி வைக்கணும் ஊரே சொல்லுது. ஐயா சொல்லிட்டாரு, நான்லாம் கொல்லி வைக்க மாட்டேன். அவங்க எங்கே போகணுமோ போயிட்டாங்க, எங்கே அனுப்பணுமோ நானும் அனுப்பிட்டேன். இனிமேல் எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க போக வேண்டிய இடம் போயிட்டாங்க. இனிமேல் யார் கொல்லி வச்சாருன்னா அப்படின்னு என்ன பண்ணாரு, இவர் கொல்லி வைக்க மாட்டேன்ட்டாரு. எதையுமே பண்ணல, எந்த சாங்கியமும் எந்த சம்பிரதாயமும் பண்ணல. பண்ணதெல்லாம் யாரு? ஐயாவோட தம்பி பண்ணார். ஏன்?
ஏன் பண்ணணும்? இந்த உண்மைகளை, இந்த ஞானத்தை நான் புரியலன்னா நானும் அதை தான் பண்ணுவேன், எனக்கும் அதான் நடக்கும். அப்போ எனக்கு அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா இந்த உண்மையை புரிஞ்சு நான் யாருக்கும் அதை பண்ணக்கூடாது. நான் இன்னொரு வாயில போய் மண்ணை போட்டேன்னா என் வாயிலே நாளைக்கு 4 பேர் வந்து மண்ணை போடுவான். என் வாயில பால் ஊற்றுனா 4 பேர் என் வாயிலும் பால் ஊற்றுவான். இது இயற்கையோட விதி. நீ என்ன செஞ்சியோ அது உனக்கு நடந்தே தீரும். அப்போ உண்மைகளை புரிஞ்சவங்க எல்லாரும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க, சடங்கு சம்பிரதாயத்தில் கலந்துப்பாங்களே தவிர யாரும் அதை போய் செய்யவே மாட்டாங்க. இங்கே கூட கேட்பாங்க, ஐயா ரொம்ப நெருங்கிய உறவு, போய் தான் ஆகணும்னு வீட்டில் ஒரே கட்டாயப்படுத்துகிறாங்க. நம்மலாம் பாடம் பண்ணுறோம், போனோமா வானாவா தெரியல, ஒரே போராட்டமாக அது, என் பொண்டாட்டி வேறு தலைவலியாகுது அப்படின்னு கேட்குறாங்க. போகலாமா வானா வானா? தாராளமாக போகலாம். செத்தவங்க இறைவனுக்கு சமம்னு பெரியவங்கள சொல்லி வச்சுருக்காங்க, தாராளமாக போகலாமே. ஆனால் நம்ம போகணும், நம்மளால் முடிஞ்ச எல்லா உதவியும் அவங்களுக்கு செய்யலாம். ஆனால் சாங்கியன் சம்பிரதாயத்தில் நாம் யாரும் கலந்துக்க கூடாது. அதெல்லாம் யாருக்கு? உண்மை தெரியாதவங்க அதெல்லாம் கலந்து அதெல்லாம் செய்யணும். அடுத்த தலைமுறைக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் நாம் யாரும் அபியாசம் வாங்கணும், யாரும் சம்பிரதாயத்தில் கலந்து அதை செய்யவே கூடாது. செஞ்சால் நமக்கும் நாளைக்கு அதெல்லாம் நடக்கும். அப்புறம் பாடம் வாங்கி நம்ம பலனே கிடையாது. புரியுதுங்களா? அப்போ பாசம்ன்றதை அறுக்கணும். புள்ளையார் கையில் போனோம்னா ஒரு கையில் பாசக்கயிறு இருக்கும், ஒரு கையில் கோடாலியம் இருக்கும். என்னய்யா இது, ஒரு கையில் கட்டுற பொருளும் ஒரு கையில் வெட்டுற பொருளும், இவரெல்லாம் என்ன தெய்வம்? அது இல்லை விஷயம். பாசத்துக்கான அந்த மாதிரி அதுக்குள்ள மிமிக்ரி பண்ணுறாங்க. உலகத்தில் பாசத்துக்கான பொருளும் இருக்குது. நீ போய் அதில் சிக்கிக்கணும்னா இறைவனோட கோடாலியை வாங்கி அந்த பாசத்தெல்லாம் வெட்டி தப்பிச்சு கரையேறு. என்கிட்ட 2 பொருளும் இருக்குது. பாசம் வேணுமா பாசம் வாங்கி சந்தோஷமா அனுபவி. நீ அதுலேருந்து தப்பிச்சு போனோன்னா கோடாரி வாங்கி அந்த பாசக்கயிறெல்லாம் வெட்டு தப்பிச்சு என்னை வந்து சேருவ. அப்படி தப்பிக்க முடியாத எல்லாருக்கும் பாசக்கயிறு நிச்சயம். யார்கிட்டேருந்து வரும்? இறைவன்கிட்டேருந்து வராது, யமன்கிட்டேருந்து வரும். அப்போ மரணம் நிச்சயம், பிறவி நிச்சயம். திரும்ப திரும்ப நாம் அனுபவித்து இந்த உலகத்தில் மண்ணில் பிறந்து சாக தான் போகிறோம். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. சரிங்களா? அதுக்காக தான் அதுக்கு பேர் பாசக்கயிறு. நம்ம 2 பேருக்கும் அவ்வளோ அட்டாச்மெண்ட் இருக்குதாங்க.
அப்புறம் ஐயா, இந்த பாடத்தை வந்து நான் கொஞ்சம் தான் அனுபவித்தேன், ரொம்ப இல்லை. அந்த அனுபவிச்சதே வச்சு சொல்கிறேன். இந்த பாடத்தோட வேல்யூ வந்து நம்ம ஐயா சாதாரணமாக கஷ்டப்படல, நிறைய வறுமையை சந்திச்சிருக்கிறாரு. அந்த வறுமையிலையும் இப்படி ஒரு பெரிய விஷயத்தை அடைஞ்சிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் அவர் கஷ்டப்பட்டிருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது பாடம் தான் கடவுள், கடவுள் தான் பாடம், குரு தான் கடவுள், குரு தான் பாடம், இல்லைங்களா? அப்போ அதுக்கு ஒரு வேலை கிடையாது, வேலை இல்லை.
அதான் இப்போ சொன்னார் சாமி, பாடம் பண்ணதுக்கு முன்னாடி வரைக்கும் என் பக்கத்தில் இருக்கிறார் சாமி. பாடம் பண்ண உடனே எங்கே போகிறாரு தெரியல சாமி. யார் அவர்? அது எங்கே இருக்கிறார்? எங்கே சாமி போனீங்க? சாப்பாடு போயிட்டீங்களா?
பாடம் பண்ணுற வரைக்கும் வெளியே இருக்கிறாரு. பாடம் பண்ண உடனே பாடம் எப்படி உள்ளே ஓடுதோ அப்படியே உள்ளே போயிடுவார். தனக்குள்ள குருநாதர், வெளியே இருந்த குருநாதர் இப்போ பாடம் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிறாரு. அதை உணர்ந்து பண்ணாங்கன்னா பாடமும் சிறப்பாக வரும்.
சொல்லியிருக்காரு ஐயா, நான் உனக்குள்ளேயும் இருப்பேன், அங்கேயும் இருப்பேன், இங்கேயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஐயாவே.
ஆமாம், மேலே பார்த்து சிரிச்சுன்னே இருப்பேன்னாரு.
ஆமாம் ஐயா. அப்புறம் ஐயா இந்த அது அதனால் சொல்ல வரேன், விலையே இல்லைனாலும் நமக்கு இவ்வளோ பாடுபட்டு அதை எடுத்து பிரித்து மக்களோட நன்மைக்காக கொடுத்த இந்த பாடத்துக்கு குருதட்சணைன்னு ஒன்று கொடுக்கணும் இல்லைங்களா?
ம்
அப்படி பார்த்தா ஐயாவே ஒரு ஒரு உபதேசத்துக்கு 1,00,000 ரூபா வாங்கணும். சும்மா நான் ஒரு கணக்கு போட்டேன், 10 ஆதாரத்துக்கு 10 லட்ச ரூபா.
ம்
இப்போ சாதாரணமாக ஒரு ஜாதகம் பார்க்கவே ஒரு 50,000 ரூபாய் செலவு, மேலே செலவாகுது. அப்படிலாம் நடக்குது. இப்போ நம்ம அப்பாவே ஐயாவே போட்டிருந்தாலும் இதுவே வேறு இடத்துங்களில் மாறி ஒரு வியாபார நோக்கத்தோடு இருக்கிற இடத்துங்களில் இருந்ததுன்னா அங்கெல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு ஐயா இந்த பாடத்தை 1200 ரூபா வச்சு மக்கள் எல்லாரும் பயனடையட்டும். ஏன்னா 1,00,000 ரூபா போட்டால் பணக்காரன் மட்டும்தான் வருவாங்க, இருந்துட்டு போட்டோம், யார் பயனடைகிறாங்களோ அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அந்த வேலையை செஞ்சுருக்கலாம். ஏன்னா அவ்வளோ சிரமப்பட்டிருக்காரு, சாதாரணமாக அவர் அதை அச்சீவ் பண்ணலை.
ம்
அதனால் எல்லோரும் யோசித்து அதெல்லாம் பணத்தை பற்றி யோசிக்காமல் ஆசை மோசம் ஆசை இது இல்லாமல் அது மேலே ஒரு பற்று இல்லாத இவ்வளோ வேலையை கையில் வச்சுருக்கிறாரு, மக்களுக்கு செய்யணுன்ற நோக்கம். அதனால் இன்னும் கூட சார்ஜ் பண்ணியிருக்கலாம். அந்த 1200 நிறுத்தி எல்லாரும் பயனடையணும்னு கொடுத்துருக்கிறாரு. அற்புதமான பாடம் இது. அந்த அளவுக்கு எனக்கு நெஞ்சில் அப்படி ஓடுது. ஏன்னா வேல்யூ அவ்வளோ வேல்யூ உள்ளது.
ம் ம்
ஒன்று. அடுத்தது ஐயா, நம்ம ஐயாவோட ஃபோட்டோஸில் வந்து இந்த திருக்கோலம், உட்கார்ந்த திருக்கோலம், ரெண்டு கையில் ஆசீர்வாதம் பண்ணுற திருக்கோலம், கையில் ஒரு கையை ஆசீர்வாதம் பண்ணுறது, நின்ற திருக்கோலத்தில் ஐயா நிறைய பிரசித்தி ஆயிருக்கு ஐயாவது. அதை வந்து நம்ம மெட்டலில் செய்யலாமே, கொஞ்சமாக ஒரு பிராஸ் மெட்டல் இதை மாதிரி ஐட்டம்ஸில் சின்ன சின்னதாக அழகாக பண்ணி நல்லா சின்னதாக ஒரு வெளியில் போயிட்டு நம்ம பாடம் பண்ணும்போது கூட அழகாக எடுத்து பத்திரமா வச்சு சாமி ஐயாவை உட்கார வச்சு நம்ம ஒரு பாடம் பண்ணிட்டு எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு வரலாம், சேஃபாக இருக்கும். அதெல்லாம் பண்ணலாமா ஐயாவுக்கு? வரட்டுமே, கீழே விழுந்தால் உடையாத மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மக்கள் எப்படி விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி கூட நம்ம கொடுக்கலாம். இது நல்ல விஷயந்தானே ஐயா அப்படின்ட்டு அது ஒரு மனசில் தோணுச்சு.
கண்டிப்பாக ஆலோசிப்போம்மா, ஆலோசனை.
ஆமாம் ஐயா, ஆமாம் கண்டிப்பாக.
மெட்டல் இல்லைனாலும் அதுக்கான சில பொருள்கள்லாம் இருக்குது, அதில் கூட பண்ணுவோம்.
ம் ம் ஆமாம் ஐயா, ஆமாம்.
ஏன்னா மெட்டலில் பண்ணால் விலை ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ சரிங்க ஐயா.
ஆனால் கம்மியான ரேட்லேயே அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண முடியும்.
ஆ ஆ பண்ணலாம்.
அதுக்கான முயற்சிகள் கூட இருக்குது.
ஆ கண்டிப்பாக ஐயா.
கூடிய சீக்கிரம் அதையும் பண்ணுவோம்.
ஆ ஆ அதை மாதிரி பண்ணிக்கலாம். மக்கள் எல்லாம் பயனடையட்டும் ஐயா. ரொம்ப நன்றி. ஆத்மா வணக்கம் எல்லாருக்கும்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.